எங்களுக்கு வழி இல்லாத நாங்கள் எத்தனை காலத்துக்கு போக முடியும்? பேங்க்கு அண்ணாண்டா, ஆஸ்பத்திரி அண்ணாண்டா, இந்த கரண்ட் பில்லு அண்ணாண்டா, பள்ளிக்கூடம் அண்ணாண்டா, எல்லாம் அண்ணாண்ட இருக்குது எங்களுக்கு. janakipuram ஜனத்துங்களுக்கு எல்லாமே அண்ணாண்ட தான் இருக்குது, இன்னாண்ட எதுவுமே கிடையாது.
ஒரு ரயில்வே கேட்டால் ஒரு கிராமமே தங்களின் மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை பெறுவதற்கு வழி இல்லாமல் தவித்து வருகின்றது. vilupuram மாவட்டம் கோழியனூர் ஒன்றியம் கண்டமானடி கிராமத்திற்கு செல்லும் வழியில் ரயில்வே துறை ரயில்வே கேட்டை மூடிவிட்டதால் கண்டமானடி கிராமத்திற்கு செல்லும் மாணவர்கள், கால்நடைகள், கருவுற்ற பெண்கள், பொதுமக்கள் என அனைவரும் நான்கு கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது.
நாங்கள் அந்த அளவுக்கு இந்த வெயில்ல வேலை செய்யறோமோ, அது என்ன பண்றோமோ, ஒரு ஹாஸ்பிட்டல் போக முடியல, ஒரு அரிசி டாக்டருக்கு எதுக்கு அண்ணாண்ட போக முடியல சார்.
இவங்க ஒரு வடை வடை போட்டாங்க, ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா ஒரு நாளைக்கு கிடச்சிது. அது கூட ஒரு வருமானம் இல்லை. இன்னைக்கு போலீஸ்காரெல்லாம் எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் எல்லாமே இருந்தாங்க. கேட் லாக் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. எங்களை பன்னெண்டு மணிக்கு அனுப்பிச்சு விட்டு நாங்கள் வந்து விடிங்காலத்தில் பார்க்கலாம், கேட் லாக் ஆகி இந்த இந்த சைடு தகடு இது வரையும் பற்ற வச்சிருந்தது.
எல்லாத்துக்கும் ஆஸ்பத்திரி, பேங்க்கு, இது போஸ்ட் ஆஃபீஸு எல்லாத்துக்கும் எங்களுக்கு அங்கே தான் போகிறதுக்கு வழி. இந்த வழி தான் போய் ஆகணும். கஷ்டம்தான், சுற்றி போனால் கஷ்டம்தான். குளத்தூரை போய் வரணும். நாங்கள் குளத்தூரை போய் வரணும். திடீர்னு எங்கள் வீட்டில் ஆம்பளை இல்லை, நாங்கள் யாரை இட்டுன்னு போகிறது? நடந்து தான் போகணும் இப்படி குறுக்கு வழியாக.
இந்த குறுக்கு வழியில் கிராஸ் பண்ணும்போது ஏராளமான விபத்து ஏற்பட்டு உயிர் சேதங்கள்லாம் நடக்குது. அந்த மேம்பாலத்து வழியாக போக சொல்கிறாங்க, அதில் பல விபத்துகள் நடக்குது. இந்த மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் மத்திய அரசும் ரயில்வே நிர்வாகமும் தலையிட்டு உடனடியாக இந்த பகுதி மக்களுக்கு கீழ்பாலம் ஒன்று, ரயில்வே ட்ராக் அடியில் கீழ்பாலம் ஒன்று அமைச்சு கொடுத்தா இந்த மக்களுக்கு உதவிகரமாக இருக்கின்றது.
ஒரு ஆட்டோவோ ஒரு வண்டியோ ஒரு சைக்கிளோ போகிற மாரி எங்களுக்கு வழியை திறந்து கொடுங்க. வழியை காட்டணும் எங்களுக்கு, வழி அண்ணாண்ட போகணும்.
தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தோடு ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த பாலத்தில் janakipuram மக்களுக்கு வழி ஏற்கனவே இருந்த வழியை விட வேண்டும் என்று கேட்டபொழுது அவர்கள் எங்கள் பிளான்ல அந்த மாதிரியான ஒரு ப்ரொவிஷன் கிடையாது, பாதி வேலை முடிந்து விட்டது, இதற்கு மேல் அதற்கு சாத்தியமே இல்லை என்று சொன்னார்கள்.
இப்படி சொல்லி கொண்டிருக்கிற பொழுது நாம் வந்து இந்த janakipuram மக்களை திரட்டி அனைத்து கட்சிகளும் எல்லோரும் திரட்டி இரண்டு முறை சாலை மறியலுக்கான முயற்சி என்பது மேற்கொள்ளப்பட்டது. தாலுகா அலுவலகத்திலிருந்து தாசில்தார் தலையிட்டு ஒரு தாசில்தார் தலைமையிலான ஒரு பீஸ் கமிட்டி என்பது போடப்பட்டது. அந்த பீஸ் கமிட்டியில நாம் நம் தரப்பில் இருக்கிற நாமும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தினுடைய அதிகாரிகளை வரவைப்பதற்கான முயற்சி என்பது எடுத்தார்கள். அந்த கூட்டத்தில் மிக வலுவாக நாம் பேசினோம். இவ்வளவு உயரமான பாலம் போகிற பொழுது கீழே ஏன் வழிவிட முடியாது என்று அவர்களை நாம் கேட்டபொழுது நம்முடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திணறினார்கள். இடம் இருக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் எந்த அளவுக்கு அதில் இப்போ வழிவிட முடியும் என்று கேட்டபோது அவர்கள் வந்து அது சரியாக சொல்ல முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். ஆக இருக்கிற இடத்தில் ஏதாவது ஒரு வழியை விடுங்கள், நாலு சக்கர வாகனம், இரு சக்கர வாகனம், சைக்கிள் போன்றவை செல்வதற்கு என்று சொன்ன பொழுதுதான் இந்த பாலம் என்பது உருவானது. அதன் மூலமாக இந்த பாலத்தை போராட்டத்தின் மூலமாக நாம் பெற்றோம். அதனால் இந்த பாலம் உருவாக்கப்பட்டது. அதனால் இந்த பாலம் உருவாக்கப்பட்ட பிறகு பிரச்சனை முடிந்தது. janakipuram மக்கள் கண்டமானடி செல்வதற்கும் இந்த பக்கம் இருக்கிற கண்டம்பாக்கம் மக்கள் கண்டமானடி அரசு பள்ளி அரசு பள்ளிக்கு, மருத்துவமனைக்கு, கால்நடை மருத்துவமனைக்கு என்று செல்வதற்குண்டாக ஒரு வழியை நாம் உருவாக்கி விட்டோம் என்ற பெருமூச்சோடு நாம் நிம்மதியாக இருந்த பொழுதுதான் திடீரென கடந்த ஓராண்டுகளுக்கு முன்பிருந்து அதற்கான ப்ராசஸ் நடந்து ரயில்வே கேட் என்பது மூடப்பட்டது. இந்த பைபாஸ் மூலமாக ஆறு ஏழு கிலோமீட்டர் சுத்தி செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் என்பது ஏற்படுகிறது இன்றைக்கு. இதன் மூலமாக ஆறாம் படிக்க வகுப்பு படிக்கக்கூடிய, ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய, எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்த ரயில்வே கேட் வழியாக எளிமையாக சென் செல்வதற்கு மாறாக இன்றைக்கு பைபாஸிலே செல்ல வேண்டும் என்றால் சைக்கிளிலேயோ இல்லை நடந்தோ செல்லுகிற பொழுது விபத்து ஏற்பட்டு உயிரிழப்பு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய அபாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தான் நாங்கள் சுட்டிக்காட்டி இதற்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். உடனடியாக நீங்கள் ஒரு மேம்பாலமோ அல்லது ஒரு தரைப்பாலமோ உடனடியாக ஒரு மாற்று ஏற்பாட்டுக்கு வர வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.
கேட்கறது அண்டர் கிரவுண்ட் கேட்கறோங்க. நீங்க கேட்டை சாத்தி கூட போங்க, நீங்க கேட்டை சாத்துங்க, நான் கேட்டை திறக்க சொல்லலை நான். எங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் போட்டு கொடுங்க. ஒரு ஆட்டோ கார் போற அளவுக்கு எங்களுக்கு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது, பசங்க பள்ளிக்கூடம் இருக்குது, இது எங்களுக்கு தேவை. எங்களுக்கு வேற ஒன்றும் நாங்கள் கேட்கல. எங்களுக்கு அண்டர் கிரவுண்ட் செலெக்ஷன் பண்ணி கொடுங்க. எங்களுக்கு தாசில்தார் சொன்னாரு, உங்களை மூணு மாசத்துல அண்டர் கிரவுண்ட் செலெக்ஷன் ஆகும்னு சொன்னாரு. ஆனா அது முயற்சி எடுக்கவே இல்லை, இன்னும் இது வரைக்கும் யாருமே எடுக்கவே இல்லை.